Good morning friends. 27/9/2024 Nirmal draw number வந்து 399க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி சில நாட்களாக வீடியோ போடலை. இனிமேல் ரெகுலராக வீடியோ கன்ஃபார்ம் போடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். ரெகுலராக வீடியோ வரும், வாட்ச் பண்ணுங்கள். இங்கே ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 4 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 885824 அப்படிங்கிறதுல 458 அப்படிங்கிற ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 458 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 547 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 547 548 அப்படிங்கிற 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. சரி, 458 547 அப்படிங்கிற நம்பர் வந்து ரெண்டு நம்பர் ரெண்டு பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. அது கீழே இருக்கக்கூடிய 903 947 அப்படிங்கிறதுல 2 நாள் ரிசல்ட் ஒரே பாக்ஸில் 2 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. 949 அப்படிங்கிற ரிசல்ட்டு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 904 அப்படிங்கிற ரிசல்ட்டு. அதாவது 90 94 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி 2 நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு. 949 904 அப்படிங்கிற 2 நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு. இப்போ அதனால் அதாவது ஒரு நாள் இதில் பாஸ் ஆகிருக்கணும், ஒரு நாள் ஆப்போசிட்டில் பாஸ் ஆகிருக்கணும். பட் 2 நாள் அதிலே பாஸ் ஆகிருக்கு. இப்போ 2 நாள் அதில் பாஸ் ஆனதுனால மூணாவது நாள் ரிசல்ட்டும் அதில் பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 399 399 அப்படிங்கிறது ட்ரா நம்பர். அதனால் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா 949 அப்படிங்கிற ரிசல்ட் வந்துச்சு. எகைன் டபுள்ஸ் அதே பாக்ஸில் வரும்னு நினச்சிங்கன்னா 99 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எகைன் 99 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி நேற்றோட ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி 2 நம்பர் வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி 2 நம்பர் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 99 அதே பாக்ஸில் 99 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
99ஐ பேஸ் பண்ணி 0 இருக்குது. 99ஐ பேஸ் பண்ணி 4 இருக்குது. இப்போ 949 வந்துருச்சு. இப்போ 994 994 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 990 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ட்ரா நம்பரே வரும் அப்படின்னா 99ஐ பேஸ் பண்ணி 3 இருக்குது. அதனால் மூணாவது நாள் ரிசல்ட்டும் இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். 2 நாள் இதில் பாஸ் ஆனதுனால மூணாவது நாள் ரிசல்ட்டும் இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஆல்ரெடி பாஸ் ஆன இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ 458 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 542 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 545 இருக்குது, 577 இருக்குது. அதனால் டபுள்ஸ் வரும் அப்படின்னா டபுள்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். ட்ரா நம்பர் வந்து 399 இருக்குது. 3 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 3யை பேஸ் பண்ணி பாருங்கள். 3ங்கிறது இந்த ஒரு பிளேஸில் மட்டும்தான் இருக்குது. 3யை பேஸ் பண்ணி 0 5 7 3 0 3 5 3 7 3 5 7 3 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 5 7. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா 4 7 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. எகைன் 5 7 அப்படின்னு பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 3 5 7 பாஸ் ஆகலாம். உங்களோட கெஸ்ஸிங்கில் டபுள்ஸ் வந்ததுனால டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த சார்ட்டில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் 4 நாள் ரிசல்ட்டு இந்த சார்ட்டில் தான் பாஸ் ஆகிருக்கு. இந்த பாக்ஸில் 2 நாள் பாஸ் ஆகிருக்கு. அதனால் எகைன் இதே பாக்ஸில் பாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இதை பேஸ் பண்ணி ஆல் போர்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 24 அல்லது 42, 74 அல்லது 47, 0 எகைன் வரும்னு நினச்சிங்கன்னா 60 அல்லது 06, 27 அல்லது 72, 44, 67 or 76, 04 அல்லது 40. 0 வந்துச்சு அப்படின்னா 60 வரணும், இல்லை 40 வரணும். இது ஆல் போர்டு நம்பர்ஸ். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டு 904. 9 வந்துச்சு அப்படின்னா 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா 6. 9 வந்தாவே 5 அல்லது 6 வரணும். இல்லை அப்படின்னா 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது.
9 வந்து 5 6 0 3ல் ஏதோ ஒரு நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 0 வரும். 0 வந்ததுனால 0க்கு பதிலாக 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லைன்னா இதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 1 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 4 வந்ததுனால 7 அல்லது 2 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 904 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது இது. என்னோடய சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். அது உங்களோட கெஸிங்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். 542 அப்படிங்கிற நம்பர்ஸ், 670 அப்படிங்கிற நம்பர், 994 அப்படிங்கிற நம்பர், 994. இந்த 3 நம்பர்ஸ் வந்து என்னோட சாய்ஸ். உங்களோட சாய்ஸில் வருதான்னு பாருங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஃபார் கெஸ்ஸிங் நம்பர்ஸ் மட்டும்தான். இதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படிங்கிறது. உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா நீங்கள் எனி ஒன் நம்பர் ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா சார்ட்டை பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் 100% இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரிப்ஷன்லேருந்து வெளில போயிட்டீங்க, வீடியோ போடலை, அதனால் சப்ஸ்கிரிப்ஷன்லேருந்து வெளில போயிட்டீங்க. எகைன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ வரும். சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சார்ட்லேருந்து கண்டிப்பாக நம்பர்ஸ் வரும். டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 904 வந்திருக்கு. 44 வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. டபுள்ஸ் வரும்னா டபுள்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த பாக்ஸில் வந்ததுனால இதே பாக்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி 542 எடுத்திருக்கேன். 545 இருக்குது. 545 அல்லது 542ங்கிற நம்பர் பாருங்கள். வந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் வரும். அதனால் 542, 545.
இப்போ 99 வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 994 இல்லை, 99க்கு பதிலாக 55 வர்றதுக்கான சான்ஸ். அதோட பவர்ஸாக வந்துச்சு அப்படின்னா 99க்கு பதிலாக 55 வரலாம். 994 அல்லது 557. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.